ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி வரி செலுத்தவில்லை கேரத்துக்கு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்க காத்திருப்பதாக உரிமை அமைப்பின் தலைமை செயலாளர் சதீஷ் முனியாண்டி கூறியுள்ளார் இந்த விவகாரம் தொடர்பில் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி போலீஸ் புகார் செய்துள்ள நிலையில் காவல்துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தாம் தயார் என அவர் கூறினார் முன்னதாக சமூக ஊடகத்தில் பகிரப்பட்ட ஒரு காணொலியில் தமக்கு எதிராக அவதூறு பரப்பப்படுவதாக சரஸ்வதி கந்தசாமி குற்றம் சாட்டியிருந்தார் அந்த வீடியோவை தாம் பகிரவில்லை என கூறிய சதீஷ் இரண்டு செய்தி அறிக்கையை வழங்கியிருந்ததாகவும் அதில் ஒன்றில் சரஸ்வதி கந்தசாமியின் பெயரை குறிப்பிட்டதாகவும் கூறினார் குறிப்பாக அந்த செய்தியில் துணை அமைச்சர் நியமனம் தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரி அன்வர் இப்ராஹிம்தான் பொறுப்பு என சதீஷ் கூறியிருந்தார் அதோடு உள்நாட்டு வருவாய் வாரியத்தால் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்ட ஒருவரை செனட்டராகவோ அல்லது துணை அமைச்சராகவோ நியமிக்க முடியுமா என்பதை அறிய மக்களுக்கு உரிமை உண்டு என்றும் கூறியிருந்தார் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி சுமார் ஒரு லட்சத்து தொன்னூறாயிரம் மலேசிய ரிங்கெட்டை வருமான வரியாக செலுத்த வேண்டுமென போஸ்டர் வாட்ஸ்அப்பில் பரவியது இது தொடர்பாக அவர் போலீஸ் புகார் அளித்துள்ளார் தமது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது